இப்போது இன்றைக்கி நம்ம என்ன டிஷ் பண்ண போகிறோன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பார்சி டிஷ். இது ரொம்ப குஜராத்தில் ரொம்ப ஃபேமஸ்ஸு, மகாராஷ்டிராவில் ஃபேமஸ்ஸு, பத்ராணி மச்சிலி. இது எதோட ரொட்டி மெயின் கோர்ஸோடு சாப்பிட்லாம், ஈவினிங் சப்பாத்தியோடு சாப்பிட்லாம், எந்த ஒரு ரைஸோ வெரைட்டியோடு சாப்பிட்லாம். அது இந்த மீனை வாழையில் மேரினேட் பண்ணி ஸ்டீம் பண்ணுறோம். ஸ்டீம் பண்ணும்போது ஃபிஃப்டீன்லேருந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் ஸ்டீம் பண்ணலாம். இல்லை சார் ஸ்டீம் பண்ணுறதுல தவாவில் தான் பண்ணணும், தவாலையும் பண்ணலாம். தவாவில் பண்ணும்போது ஒரு எயிட் மினிட்ஸ் பண்ணால் போதும். இதுவே ஸ்டீம் பண்ணுறதுக்கு நான் வச்சிருக்க மெட்டீரியல் மாதிரி தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நம்ம வீட்டில் இருக்க சின்ன இட்லி குக்கர்லேயே ஸ்டீம் பண்ணலாம். எப்படி நீங்கள் கொழுக்கட்டெல்லாம் பண்ணுறீங்களோ அதே ஸ்டைல் தான், அதே ஃபார்மேட்டில் ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் நீங்கள் அதை ஸ்டீம் பண்ணலாம். வணக்கம் Rani Online வியூவர்ஸ், நான் உங்கள் Chef Kathirvel. இப்போது இன்றைக்கி நம்ம என்ன டிஷ் பண்ண போகிறோன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பார்சி டிஷ். இது ரொம்ப குஜராத்தில் ரொம்ப ஃபேமஸ்ஸு, மகாராஷ்டிராவில் ஃபேமஸ்ஸு, பத்ராணி மச்சிலி. ஸோ பண்ணுறதுக்கு முன்னாடி அதுக்கு என்ன தேவைன்றதை இப்போ பார்க்கலாம்.
பத்ராணி மச்சி தேவையான பொருட்கள்: மீன் வவ்வால் அல்லது வஞ்சிரம் கால் கிலோ, கொத்தமல்லி இரண்டு கட்டு, புதினா அரை கட்டு, இஞ்சி ஒரு சிறிய துண்டு, பச்சை மிளகாய் நான்கு, பூண்டு பத்து பல், மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், மிளகுத்தூள் அரை டீஸ்பூன், சீரகத்தூள் அரை டீஸ்பூன், தேங்காய் துருவியது ஒரு கப், லெமன் ஒன்று, உப்பு தேவையான அளவு.
ஸோ பிளான்ச்சிங்காக தண்ணி இப்போது கொதிக்க போகுது. தண்ணி கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம சின்ன வேலை ஒன்று பண்ணிடலாம். இந்த ஃபிஷ்ஷை வந்து அதுக்கு முன்னாடி சின்னதாக ஒரு மேரினேட் பண்ணிடணும். ஒரு ஆஃப் சால்ட்டு போட்டால் போதும். சால்ட்டு, லெமன் ஜூஸ், இது ரெண்டு மட்டும் போட்டால் போதும். ஒரு ஆஃப் சால்ட்டு போட்டால் போதும், தேவையான அளவுக்கு சால்ட்டு, ஒரு லெமன் ஜூஸ். இதை மேரினேட் பண்ணி வச்சோம்னா அதனுடைய புளிப்பு உப்பு உள்ளே இறங்கி கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு சுவையாக இருக்கும். ஸோ இதை அப்படி மேரினேட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது தண்ணி நல்லா சூடு கொதிக்க வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஜஸ்ட் இந்த கொத்தமல்லி போட்டு உடனே எடுத்துடலாம். கொத்தமல்லி புதினா ரெண்டும் ஒன்றா ஒன்றா வச்சுருக்கேன். ஸோ அதை அப்படியே ஜஸ்ட் பிளான்ச்சிங் பிளான்ச்சிங் வந்து போட்டோன்னே எடுத்தது தான். போட்டு தண்ணி வாட்டர் வாட்டரில் போட்டோன்னே எடுத்தது பேர் தான் பிளான்ச்சிங். ஜஸ்ட் கலர் டேர்ன் ஆகும் அதுக்காக. ஸோ போட்டோடனே கலர் டேர்ன் ஆகிடுச்சு. இப்போது நல்லா க்ரீனிஷாக இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இதை எடுத்து மிக்சி ஜாரில் வைக்க போகிறோம். இதை கூல் பண்ணி வச்சோன்னா நல்லது. இந்த இவ்வளோ ஹீட்டாக போடணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட் ஒரு சின்ன கூலிங் பண்ணி வச்சோம்னா இன்னும் நல்லாயிருக்கும். இது இமீடியட்டாக கோல்டு வாட்டரில் கூட போட்டு வைக்கலாம்.
ஸோ இதை மிக்சி ஜாரில் போட்டுட்டு ஒரு டூ மினிட்ஸ் ரிலாக்ஸ் விடுங்க. இந்த ஹாட் போய் சூடு வந்து குறையணும். சூடு குறைஞ்சனா தான் மிக்சியில் பிளெண்ட் பண்ணும்போது நல்லாயிருக்கும், கலர் நல்லாயிருக்கும். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம வந்து இதில் தேவையானதை உள்ளே போட்டுடலாம். நான் சொன்ன மாதிரி நாலு பச்சை மிளகா சொல்லியிருந்தேன். நாலு பச்சை மிளகா இதான் காரம் ஸ்பைசி, இதை தவிர்த்து எதுவும் வராது. ஸோ தேவையான ஸ்பைசியை நம்ம அதில் ஆட் பண்ணிட போகிறோம். ரெண்டு துண்டு இஞ்சி, சின்ன துண்டு இஞ்சி, இப்போ இஞ்சி ஆட் பண்ணிடுறேன். ஓ கார்லிக், நான் சொன்ன அந்த கார்லிக் இல்லையா, அது ஒரு பத்து துண்டு அளவுக்கு இருந்தால் போதும். இந்த கார்லிக் ஒரு பத்து துண்டு போடலாம். இதோட ஒரு ஹாஃப் டீஸ்பூன் உப்பு போட போகிறோம். ஸோ எல்லா இன்க்ரீடியன்ஸும் நம்ம வந்து இந்த மிக்சி ஜாரில் போட்டாச்சு. இதை ஜஸ்ட்டு நம்ம வந்து ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக ஆக்கிடணும். தொர தொரன்னு இல்லாமல் கொஞ்சம் ஃபைன் பேஸ்ட்டாக இருந்ததுன்னா அதில் மேரினேட் ஆகி நல்லா வரும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கொத்தமல்லியும் புதினாவும் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் நல்லா கிரைண்ட் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே துருவி வச்ச தேங்காய் போடலாம். இது முதல்ல போட்டால் அந்த ஸ்மூத்னஸ் கிடைக்காது. இந்த புதினா வந்து அவ்வளோ சீக்கிரம் அரையாது. ஸோ அதனால் வந்து இந்த புதினா அரைச்சதுக்கப்புறம் இந்த தேங்காய் கொஞ்சம் போடுவோம். தேங்காய் கிரேட்டட் கோகோனட் ஆட் பண்ணி இப்போ இது இன்னும் ஃபைன் ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இன்னும் ஸ்மூத்தாக அரைஞ்சதுன்னா அது வந்து மீனில் நல்லா மேரினேட் ஆகும். நம்மளுடைய இந்த பேஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. நம்ம அந்த கொத்தமல்லி, புதினா, பச்சை மிளகா, தேங்காய் போட்ட அந்த பேஸ்ட் வந்து ஃபிஷ்ஷில் மேரினேட் பண்ண ரெடியாக இருக்குது. இப்போது இதில் நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் மஞ்சத்தூள் ஒரு ஆஃப் குவார்ட்டர் டீஸ்பூன், மிளகுத்தூள் ஒரு ஆஃப் டீஸ்பூன், மிளகுத்தூள் ஒரு ஆஃப் டீஸ்பூன், ஜீரகம் ஒரு ஆஃப் டீஸ்பூன். இதோட புளிப்புக்கு தேவையான லெமன் லெமன் ஜூஸ் ஒரு ஜஸ்ட் ரெண்டு ட்ராப் இருந்தால் போதும். இப்போது இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அது ஃபிஷ்ஷில் நம்ம மேரினேட் பண்ண போகிறோம். ஸோ நம்ம கையில் மிக்ஸ் பண்ணால் இன்னும் நல்லாயிருக்கும், ஆக்சுவலி டேஸ்ட்டும் பெட்டராக இருக்கும். ஸோ நம்ம கையில் பண்ண போகிறோம் இன்றைக்கி. இந்த மாதிரி ஃபிஷ் நல்லா ஸ்மூத் பேஸ்ட் ஆகிடுச்சு. ரொம்ப ஸ்மூத் இல்லை, ஓரளவுக்கு கோர்ஸ்லேயே இருக்குது. ஸோ இதில் நம்ம அந்த ஃபிஷ் ஏற்கனவே மேரினேட் பண்ணி வச்ச அந்த ஃபிஷ்ஷை நம்ம இந்த மேரினேஷனோட ஆட் பண்ணுறோம். ஸோ இதை நல்லா இந்த மாதிரி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போது ஏற்கனவே பனானா லீவ்ஸை ரேப் பண்ணிவிட்டு பனானா லீவ்ஸ் இந்த ஃபிஷ்ஷை மேரினேட்டோட ரேப் பண்ணி ஸ்டீம் பண்ணிட போகிறோம். ஸ்டீம் பண்ண உடனே நேச்சுரல் பனானா லீஃப் ஃப்ளேவரோட இந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
வாஷ் பண்ணி இதுக்கும் கொஞ்சம் மசாலா ஸ்ட்ராங்காக இருக்கும், நல்லா இருந்தால் நல்லாயிருக்கும். இது வந்து ஆக்சுவலி மணி பேக் மாதிரி பண்ணலாம். மணி பேக் மாதிரி பண்ணுறது விட இப்படியும் பண்ணி ஸ்டீம் பண்ணி சாப்பிட்றது நல்லாயிருக்கும். ஸோ நான் மேலே பாட்டம்லேயும் கொஞ்சம் மசாலா எக்ஸ்ட்ரா வைக்கலாம், டாப்லேயும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மசாலா எக்ஸ்ட்ரா வச்சுட்டு இந்த மாதிரி ரேப் பண்ணிடணும். ஸோ இப்படி தான் நம்ம வந்து ஃபிஷ் பனானா லீவ்ஸை ரேப் பண்ணிவிட்டு ஸ்டீம் பண்ணுறதுக்கு நான் வைக்கிறேன். இட்லி குக்கர், வீட்டில் இட்லி குக்கர் இருந்தால் இட்லி குக்கர்லேயும் பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு மெட்டீரியல் தான் நம்ம ஸ்டீம் பண்ணணும்னு இல்லை. ஸோ இதை நான் வந்து இப்போது ஃபிஷ் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஃபிஷ் தான் பண்ணணும் இல்லை, எந்த பன்னீர்லேயும் பண்ணலாம். இந்த டிஷ்ஷு பன்னீரில் பண்ணலாம். இந்த மாதிரி இந்த மாதிரி நான் பண்ணியிருக்கிறது பாசா ஃபிஷ்னு இல்லை, இதுக்கு ஆக்சுவல் ஃபிஷ்ஷு பாம்ஃப்ரெட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதை விட்டு நான் கறி மீனில் பண்ணால் நல்லாயிருக்கும். So ready to steam. இப்போ இதை வந்து நம்ம வந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஸ்டீம் பண்ண போகிறோம். இது ஸ்டீம் மட்டும் தான் பண்ணணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை, தவாலையும் போட்டு குக் பண்ணலாம். தவாவில் குக் பண்ண just eight minutes, four minutes ஒரு சைடும், இன்னொரு மினிட் இன்னொரு அதர் சைடு ஒரு ஃபோர் மினிட்ஸ் பண்ணிங்கன்னா நல்லா குக் ஆகும். அது ஒரு டிஃப்ரெண்ட் ஃப்ளேவர் கிடைக்கும். பட் இது ட்ரெடிஷ்னல் ஸ்டைலில் ஸ்டீம் பண்ணி சாப்பிட்டா நல்லாயிருக்கும். நம்ம வந்து ஸ்டீம் வந்து ஃபிஃப்டீன்லேருந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் பண்ணணும் இந்த ஃபிஷ்ஷுக்கு. ஸோ ஸ்டீம் பண்ண ரெடி ஆகும். நம்ம இப்போது அந்த மீனை வாழையில் மேரினேட் பண்ணி ஸ்டீம் பண்ணுறோம். ஸ்டீம் பண்ணும்போது ஃபிஃப்டீன்லேருந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் ஸ்டீம் பண்ணலாம். இல்லை சார் ஸ்டீம் பண்ணல தவாவில் தான் பண்ணணும், தவாலையும் பண்ணலாம். தவாவில் பண்ணும்போது ஒரு எயிட் மினிட்ஸ் பண்ணால் போதும். இதுவே ஸ்டீம் பண்ணுறதுக்கு நான் வச்சிருக்க மெட்டீரியல் மாதிரி தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நம்ம வீட்டில் இருக்க சின்ன இட்லி குக்கர்லேயே ஸ்டீம் பண்ணலாம். எப்படி நீங்கள் கொழுக்கட்டெல்லாம் பண்ணுறீங்களோ அதே ஸ்டைல் தான், அதே ஃபார்மேட்டில் ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் நீங்கள் அதை ஸ்டீம் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மீனை வந்து ஸ்டீம் பண்ணியாச்சு, ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஸ்டீம் பண்ணியாச்சு. ஸ்டீம் பண்ணி இந்த மாதிரி பிளேட்டில் வச்சாச்சு. இந்த ஃபிஷ் எப்படி வந்திருக்குன்றதை இப்போ பார்க்கலாம். இந்த இலையை இந்த மாதிரி ஓப்பன் பண்ணணும். ஓப்பன் பண்ணணும்னா பாருங்கள், ரெண்டு சைடும் மேரினேட் ஆகியிருக்கு நல்லா. இதை அப்படியே ஸ்பூன் வச்சு கட் பண்ணி சாப்பிட்றலாம். ரெண்டு சைடும் பக்காவாக மேரினேட் ஆகிருக்கு. இதை நல்லா ஸ்பூன் வச்சு கட் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். இது எதோட ரொட்டி மெயின் கோர்ஸோடு சாப்பிட்லாம், ஈவினிங் சப்பாத்தியோடு சாப்பிட்லாம், எந்த ஒரு ரைஸோ வெரைட்டியோட சாப்பிட்லாம். அது சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குது சொல்லுங்கள். ஒரு பனானா லீஃபில் ரேப் பண்ண ஒரு ஃபிஷ்ஷு, ஒரு நார்த் இந்தியன் ஃபிஷ்ஷு. யூஸ்வலாக நம்ம வீட்டு குழந்தைங்கள்லாம் பெரியவங்களும் ஒரு மீன் வறுவலோ இல்லை சிக்ஸ்டி ஃபைவோ க்ரம் சிக் க்ரம் ஃபிஷ்ஷோ தான் கேட்பாங்க. இதை ட்ரை பண்ணி கொடுத்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டு டேஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். ஸோ நீங்கள் தாய் வீட்டில் ரெடி பண்ணி உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கொடுங்க. என்னுடைய நம்பர் கீழே இங்கே கொடுத்துருக்கு, டிஸ் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு. அதை பார்த்து உங்கள் ஃபீட்பேக் எனக்கு கொடுங்க.
PatraniMacchi செய்முறை. மீன் துண்டுகளை சுத்தம் செய்து ஒரு பாத்திரத்தில் வைக்கவும். அதில் சிறிதளவு உப்பு மற்றும் அரை மூடி லெமன் சாறு சேர்த்து நன்கு கிளறி ஊற வைக்கவும். ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் வைத்து சூடாக்கி லேசாக கொதிக்க ஆரம்பித்தவுடன் சுத்தம் செய்து வைத்துள்ள கொத்தமல்லி மற்றும் புதினா தழைகளை போட்டு இரண்டு நிமிடங்கள் வைத்தெடுத்து ஆற வைக்கவும். ஆறிய தழைகளுடன் நீளமாக நறுக்கிய நான்கு பச்சை மிளகாய், ஒரு சிறிய துண்டு இஞ்சி, பத்து பல் பூண்டு மற்றும் கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்து மிக்சியில் பாதியாக அரைக்கவும். பிறகு துருவி வைத்துள்ள ஒரு கப் தேங்காயையும் சேர்த்து மையாக அரைத்து கொள்ளவும். அரைத்த மசாலாவில் மஞ்சள் தூள், மிளகுத்தூள், சீரகத்தூள், புளிப்புக்கு ஏற்ற அளவில் அரை மூடி லெமன் ஜூஸ் ஆகியவற்றை சேர்த்து கையால் நன்கு கிளறவும். இந்த காரசாரமான மசாலாவை ஏற்கனவே உப்பு மற்றும் லெமன் சேர்த்து ஊற வைத்துள்ள மீன் துண்டுகளுடன் சேர்த்து நன்கு கலக்கவும். ஒரு சுத்தமான வாழை இலையின் நடுவில் மசாலாவை தடவிய மீன் துண்டை வைத்து அதை நான்கு பக்கங்களிலும் மடித்து ஒரு பார்சல் போல் சுற்றவும். சுற்றப்பட்ட வாழை இலை பார்சல்களை ஸ்டீமரில், அதாவது ஆவியில் வேக வைக்கும் பாத்திரத்தில் வைத்து மீன் நன்கு வேகும் வரை சுமார் பத்து முதல் பதினான்கு நிமிடங்கள் வரை ஆவியில் வேக வைக்கவும். வேக வைத்த மீனை ஸ்டீமரிலிருந்து எடுத்து வாழை இலையை கவனமாக பிரித்து ஒரு பரிமாறும் தட்டில் மாற்றி உடனடியாக பரிமாறவும்.